Hello friends, welcome back to our channel. முன்னாள் உலக அழகியும் பிரபல நடிகையுமான ஐஸ்வர்யா ராய்ட்ட ஒரு இங்கிலீஷ் சேனல் ஒரு பேட்டி எடுக்கும். அதில் அடுக்கடுக்கான கேள்வியை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதில் உங்களுக்கு எத்தனை லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த தொகுப்பாளர் கேட்பாரு. அதுக்கு 4 லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா ராய் சொல்லியிருப்பாங்க. அதில் தமிழையும் சேர்த்துருப்பாங்க. ஆனால் இங்கிலீஷை அதில் சேர்த்துருக்க மாட்டாங்க. அதுக்கு அந்த நெறியாளர், நாம இப்போ இங்கிலீஷ் தான் பேசிக்கிட்டு இருக்கோம், அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே ஆமா சாரி அதையே சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா ராய் சொல்லியிருப்பாங்க. இதுக்கப்புறம் தலைவர் ஒரு நக்கலான கேள்வியை கேட்டிருப்பாரு. உங்களுக்கு இவ்வளோ வயசாகுது, நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்க, பிரபல நடிகையாம இருக்கிறீங்க, இன்னுமா உங்க பேரண்ட்ஸ் கூட நீங்க தங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நக்கலா கேட்பாரு. மேலை நாடுகள் எல்லாம் குறிப்பிட்ட வயசு வந்தோடனே பேரண்ட்ஸை விட்டு பிள்ளைங்க தனியா போய் தங்கிடுவாங்க. இது வழக்கமான ஒண்ணு. பட் இந்த கேள்விக்கு ஒரு டேக்கலான ஆன்சரை சொல்லியிருப்பாங்க. இதுதான் தக்லைஃப் ரீப்ளே. உங்க கூட பேரண்ட்ஸ் கூட நான் டின்னர் சாப்பிடணும்னு நினச்சாலும் அவங்களோட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க என் கூடயே இருக்காங்க, நான் எப்போ வேணாலும் அவங்கள பார்த்துக்குவேன், சாப்பிட்டுக்குவேன். இந்த பதில் தான் தக்லைஃப். வாங்கடாடி.